எடுக்கணுமா சார்?
ஆமாம், ஜீவன் ஹாஸ்பிட்டல் முல்லை நகர்.
இறக்கவா?
வர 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 ஜீவன் ஹாஸ்பிட்டல் அந்த பைபாஸ் முல்லை நகர் பிருந்தா பேக்கரி தாண்டி ஃபேமஸ் ஜிகிர்தண்டா, அந்த பிருந்தா பேக்கரிக்கு அடுத்தனே. இங்கிட்டு வந்து இது என்ன எஸ்ஆர்பி மஹால், எஸ்ஆர்பி மஹால் பக்கத்தில் உள்ள இந்த ரோடு, இதில் தான் வீடு இருக்குது. சரி போகலாம். அப்படின்னு பாருங்க. ஆமாம் போ எங்கிட்டு?
அப்படியே கொஞ்சம் எழுதி போயிருங்க சார்.
ஆமாம் அங்கே போங்க.
சைட்டுக்கு தான்
பிருந்தா பேக்கரி எவ்வளோ பெருசாக கட்டி வச்சிருக்கானு.
அங்கிட்டு பிரிவுகள் இருக்கிற பேக்கரியாக தானே சார்.
அங்கேருந்து இங்கே வரைக்கும் பேக்கரியாக தான் இருக்கு.
அந்த மூளை தான் பிருந்தா பேக்கரி.
அதான் அந்த முக்கு தான் பிருந்தா பேக்கரி.
அவ்வளோக்கு டீயும் சரியில்லை சார்.
அடையா Jeevan hospital, Jeevan hospital house for sale Madurai Mullai Nagar Meenakshi நகரில் இந்த வீடு சேலுக்கு இருக்குது. யாரும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, கூப்பிடுங்க. மொத்தம் 5 சென்ட்டுக்கு 10 பாயிண்ட் கம்மி. வீடு வந்து 800 சதுர அடி. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்.
போங்கடா. ஓனர் ஒருத்தர் இருக்கு. இந்த பிளாட்டுக்கு அடுத்த பிளாட்டு ஓனர், அவர் நம்பரை வேணா தரேன். 9 லட்ச ரூபாய்க்கு கேட்டதுக்கு தர முடியாதுங்க. இல்லை இல்லை இருக்கட்டும், நான் விற்கிறேங்க. அது கரெக்டு. வேணும்ட்டே வேல்முருகன் தெரியுங்க. நீங்கள் எங்கேயா அந்த ஊரில் இருக்கீங்க?
நான் மூணாவது ஸ்டாப் ம்.
மூணாவது ஸ்டாப்பில் இருக்கீங்களா? திருநகர் மூணாவது ஸ்டாப்பில் இருக்கீங்க.
ஆமாம்.
சரி. அப்புறம் எனக்கு மகிழன் வந்து என் பங்காளி இளமகிழ இருக்கார்ல, இங்கே நம்ம இந்த ஏரியா பூரா
சரியே
சொன்னாரு. எல்லா வீட்டுக்காரங்க.
நான் பத்திரம் போடுறேன். எனக்கு ஒரு கமிட்மெண்ட், என்னோட கிளையண்ட் இந்த அக்ரிமெண்ட்னா.